யாழ்ப்பாணம் நயினாதீவை சேர்ந்த பெண்ணொருவர் கடலில் குழந்தை பிரசவித்துள்ள சம்பவமானது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், நயினாதீவை சேர்ந்த பெண்ணொருவருக்கு நேற்று திடீரென பிரசவ வலி ஏற்பட்டுள்ளதை அடுத்து இவரது உறவினர்கள் உடனடியாக அவரை நயினாதீவு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இதன்போது அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றுமாறு வைத்தியர்கள் பரிந்துரைத்துள்ளனர். இதனையடுத்து போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்காக ஆம்புலன்ஸ் படகு தற்போது சேவையில் ஈடுபடாததால் பொதுமக்கள் போக்குவரத்து படகில் ஏற்றி குறிகட்டுவான் நோக்கி அழைத்து வந்துள்ளனர். இந்நிலையில் கடலில் படகு பயணித்துக் கொண்டிருந்த வேளை பிரசவ வலி அதிகரித்ததை அடுத்து அங்கிருந்த ஏனைய பெண்கள் படகின் கீழ்த்தளத்தில் இருந்த ஆண்களை மேல்தளத்திற்கு அனுப்பி வைத்ததுடன் தாமே அந்த பெண்ணிற்கு பிரசவமும் பார்த்துள்ளனர். இது மட்டுமின்றி அவசர ஆம்புலன்ஸ் சேவைக்கும் ஏற்கனவே அறிவித்தலும் வழங்கப்பட்டிருந்தது. இதன்படி குறித்த படகு குறிகட்டுவான் இறங்குதுறையை வந்தடைந்ததும் அங்கு தயார் நிலையில் நின்ற புங்குடுதீவு வைத்தியசாலையின் ஆம்புலன்ஸ் வண்டியில் தாயையும் சேயையும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றுள்ளனர். எவ்வாறாயினும் யாழ் போதனா வைத்தியசாலையில் தாய்க்கும் சேய்க்குமான மேலதிக பரிசோதனைகள் பராமரிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு தற்போது தாயும் சேயும் நலமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. படகில் பிரசவ வலியில் தவித்த பெண்ணுக்கு திரைப்படத்தில் வரும் காட்சியைப் போல அந்த படகில் பயணித்த பெண்களே பிரசவம் பார்த்த சம்பவம் தற்போது பலராலும் பாராட்டப்பட்டு வருகின்றது. பழங்காலத்தில் இது தொடர்பில் அனுபவம் மிக்க பெண்கள் காணப்பட்டாலும் தற்காலத்தில் அனைத்துமே வைத்தியசாலையை நம்பியிருக்கும் நிலையில் அனுபவமில்லாத நிலையிலும் பெண்களால் பிரசவம் பார்க்கப்பட்டமை பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நயினாதீவு அம்மனே பெண்கள் வடிவத்தில் நேரில் வந்து அருள் பாலித்ததாக அந்த பெண்ணின் உறவினர்கள் தமது நெகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.